நமசிவாய வாழ்க. ஏப்ரல் மாதத்தில் கும்பராசிக்காரர்களுக்கு ராசி பலன் எவ்வாறு இருக்கிறது, இந்த மாதத்தினுடைய ராசி பலன் எவ்வாறு இருக்கிறது என்பதை பற்றி பார்ப்போம். அவ்வாறு பார்க்கும் பொழுது இந்த கிரக நிலைகள் எவ்வாறு இந்த மாதத்தில் அடையப்பட்டிருக்கிறது ராசி கட்டத்திலே என்பதை முதலில் பார்த்துக்கொள்வோம். கும்பராசிக்கு இரண்டாம் வீட்டில், அதாவது மீன வீட்டில் சனி பகவான், ராகு பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், சூரிய பகவான் என்று 5 கிரகங்கள் இடம்பெற்றிருக்கிறது. நான்காம் வீட்டில் குரு பகவானும், ஐந்தாம் வீட்டில் செவ்வாய் பகவானும், எட்டாம் வீட்டில் கேது பகவானும் இடம்பெற்றிருக்கிறது. பார்வை என்று வருவோம். பார்வை எவ்வாறு இடம்பெறுகிறது? செவ்வாய் பகவான் நான்காம் பார்வையாக கன்னி வீட்டையும், ஏழாம் பார்வையாக தனுசு வீட்டையும், எட்டாம் பார்வையாக மகர வீட்டையும் பார்வை செலுத்துகிறார். மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான். முழு சுபர் என்று சொல்லக்கூடிய குரு பகவானுடைய பார்வை ஐந்தாம் பார்வையாக கன்னி வீட்டையும், ஏழாம் பார்வையாக விருச்சக வீட்டையும், ஒன்பதாம் பார்வையாக மகர வீட்டையும் பார்வை செலுத்துகிறது. சனி பகவானுடைய பார்வை என்று வரும் பட்சத்தில் மூன்றாவது பார்வையாக ரிஷப வீட்டையும், ஏழாம் பார்வையாக கன்னி வீட்டையும், பத்தாம் பார்வையாக தனுஷ் வீட்டையும் பார்வை செலுத்துகிறது. இந்த மூன்று கிரக பார்வையும் முக்கியமான பங்கு வகிப்பதால் அதை பார்வையை பற்றி பலனை பற்றி பார்த்தோம். ஒரு சேர பார்வை என்று வரும் பட்சத்தில் செவ்வாய் பகவான், சூரிய பகவான், செவ்வாய் பகவான், குரு பகவான், சனி பகவான் என்று மூன்று கிரகங்களுடைய பார்வை கண் வீட்டில் விழுகிறது. அடுத்ததாக செவ்வாய் பகவானுடைய பார்வையும் சனி பகவானுடைய பார்வையும் தனுசு வீட்டில் விழுகிறது. இரண்டாவது மங்களகாரகன் முழு சுபர் என்று சொல்லக்கூடிய குரு பகவானுடைய பார்வை கன்னி வீட்டிலும் தனுசு வீட்டிலும், அதாவது கன்னி வீட்டிலும் மகர வீட்டிலும் ஒரு சேர பார்வையாக விழுகிறது. இவ்வாறாக பார்வை விழும் பட்சத்தில் எவ்வாறு பலன்கள் மாறுகின்றது என்பதையும் இருக்கக்கூடிய இருப்பிடத்தின் அடிப்படையிலும் எவ்வாறு பலன்கள் நிர்ணயிக்கப்படுகிறது என்பதை பற்றி பார்ப்போம். நீதிமான் என்று சொல்லக்கூடிய சனி பகவானுடைய அருள் 5 கிரகத்தோடு இணைய பெற்று இந்த மாதத்தில் நன்மையும் தீமையும் தரவல்லதாக இருக்கிறது. அவற்றிலே சுக்கிர பகவானும் குரு பகவானும் பரிவர்த்தனையும் இவ்வாறாக அமையப்பட்டிருக்கிறார். சரி, இந்த இரண்டாம் வீடு என்று சொல்லக்கூடிய வீடு தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் என்று அழைக்கப்படுகிறது. தனம் என்று சொன்னால் பொருளாதாரத்துடைய வரவு நிலை என்று அர்த்தம். அந்த வீட்டின் அடிப்படை குரு என்று வைத்துக்கொண்டால் குரு நான்காம் வீட்டிலே இடம்பெறுகிறார்.
வீடு, வண்டி, வாகனங்கள் மூலம் வருமானம் அல்லது நிலையான சொத்தின் மூலம் வருமானம் அல்லது இவ்வாறாகவும் வருமானம் வரக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. வாக்கு என்று வரும் பட்சத்தில் ஒருவருக்கு வாக்கு கொடுத்திருக்க பட்சத்தில் யார் யாருக்கெல்லாம் வாக்கு கொடுத்திருக்கலாம் என்று பார்த்தால் நான்காம் வீட்டு, அதாவது ரிலையன்ஸ் சொந்த ரிலேஷன், அதாவது மனைவி, அப்பா வகை, அம்மா வகை சொந்தங்கள், இவற்றின் அடிப்படையில் இரத்த பந்தத்தினுடைய அமைப்பின் அடிப்படையில் வரக்கூடிய சொந்தங்கள், அவற்றிற்கு வாக்கு கொடுக்கக்கூடிய நிபந்தங்கள் ஏற்படலாம். கொடுக்க வாக்கை காப்பாற்றக்கூடிய நிலை ஏற்படுகிறதா என்றால் நிலை பெறுகிறது. வாக்குத்தன்மையை காப்பாற்றக்கூடிய தன்மை அங்கே நிலை பெறுகிறது. அடுத்ததாக மூன்றாவது என்ன பார்த்தீங்கன்னா தனம், வாக்கு, குடும்பம். குடும்பம் என்று வரும் பட்சத்தில் குடும்பத்தில் குடும்ப உறுப்பினர்கள் மூலம் சிறு சில சச்சரவுகள் இருந்தாலும் அது பரிவர்த்தனை மூலம் நீக்கப்படுகிறது. குரு அருள் தன்மையினுடைய பார்வையின் அடிப்படையில் நீக்கப்படுகிறது. அடுத்ததாக மூன்றாவது வீடு. மூன்றாவது வீடு என்று சொன்னால் முயற்சி, வீரியம், அடுத்ததாக இளைய சகோதரன், இவற்றின் மூலம் நிலை பெறுகின்ற அமைப்பு எவ்வாறு என்று பார்த்தால் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றி பெறுகிறதா என்று பார்த்தால் வெற்றி பெறுகிறது. எவ்வாறு என்று வரும் பட்சத்தில் செவ்வாய் பகவானுடைய இருப்பிடம் புதன் வீட்டிற்கு வருகிறது. அந்த ராசிக்கு ஐந்தாம் வீடாக வருகிறது. ஆகவே வெற்றி பெறக்கூடிய நிலை அங்கு இயல்பாகவே அமைந்து விடுகிறது. அதன் மூலம் இவர்கள் எடுத்து வைத்த காரியம் வெற்றி பெறுகிறதா என்றால் உறுதியாக வெற்றி பெறுகிறது. புதன் நீச்சமாக இருக்கும் பட்சத்தில் சற்று காலதாமதமான வெற்றியாக இருக்கலாமே தவிர ஆனால் வெற்றி இல்லை என்று வருவதற்கு இல்லை. அடுத்ததாக நான்காம் வீடு வண்டி வாகன சேர்க்கை, பொருளாதாரம், தாய்ஸ்தானம், முதலீடு என்று வரும் பட்சத்தில் இவர்கள் அமைப்பாக இருக்கிறதா இந்த மாதத்தில் என்று பார்த்தால் முதலீடு செய்யக்கூடிய அமைப்பு ஏற்படுகிறது. எவற்றின் மூலம் முதலீடு பெறுகிறார்கள் என்று பார்த்தால் வண்டி வாகனங்கள், அடுத்ததாக காலி இடம், வீடு, அதிகமாக பழைய வீடுகளை வாங்கக்கூடிய அமைப்பு ஏற்படுகிறது. உடலில் சுகங்கள் ஏற்படுகிறதா என்று பார்த்தால் உடல் நன்றாக அமைப்பாக இருக்கிறது. தாயாருக்கு உடல் முன்னேற்றத்தை அமைப்பை காணப்படுகிறது. உடல் முன்னேற்றம் தாயாருக்கு இருக்கிறதா என்றால் இருக்கிறது. ஐந்து என்று சொன்னால் இவருடைய குழந்தை, குழந்தை குலதெய்வம் என்று வரும் பட்சம் கௌரவம் இவற்றுக்கெல்லாம் இழுக்கு இருக்கிறதா என்று பார்த்தால் குழந்தைகளுக்குடைய அமைப்பு என்று வரும் பட்சத்தில் அவர்களுடைய புதன் நீச்சமாக இருக்கிறது. கல்வியில் சில சில பிரச்சனைகள் ஏற்படலாம். அதில் பெற்றோர் கவனமாக இருந்து அந்த பிரச்சனையை சால்வ் செய்யக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தப்பட வேண்டும். சரி, அடுத்த குலதெய்வத்தினுடைய அருள் மூலம் இவர்கள் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இவர்களுடைய பெருமை, நற்சிந்தனை இவற்றையெல்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பாக இந்த மாதத்தில் பார்க்கப்படுகிறது. அடுத்து ஆறாம் வீடு கடன், வம்பு, வழக்கு, சண்டை இவற்றின் வரும்போது கடன் ஏற்படுகிறதா என்றால் ஏற்படதான் செய்கிறது ஒரு சிலருக்கு. ஏன் என்று வரும் பட்சத்தில் அங்கே வீடு முதலீடு என்று வருகிறார்கள். முதலீடு மூலம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்பொழுது பத்தாத நிலைக்கு கடன் வாங்கக்கூடிய நிலை ஏற்படுகிறது. அவற்றின் மூலம் கடன் வாங்கக்கூடிய அமைப்பும் ஏற்படுகிறது. வம்பு, வழக்கு, சண்டை என்று வரும் பட்சத்தில் அவர்கள் சனி வந்து குரு வீட்டில் இருப்பதனால் இவர்களுக்கு சிறு சில பிரச்சனை ஏற்பட்டாலும் மிகப்பெரிய அளவுக்கு தாக்கத்தை கொடுக்கவில்லை என்று எடுத்து காட்டுகிறது. வேலை என்று வரும் பட்சத்தில் கார்ப்பரேட்டில் இருப்பவரும் சரி, அரசு துறையிலும் இருப்பவர்களும் சரி, நல்ல வகையான ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இவர்களுக்கு மேலிருக்கக்கூடிய அதிகாரி மூலம் தொந்தரவுகள் ஏற்படலாம். அது சிறிதாக இருக்கும். சிறிது ஒரு காலத்தில் பிரிந்து போய்விடும். மிகப்பெரிய தாக்கமாக இல்லை. சரி, அடுத்ததாக ஏழாம் வீடு. ஏழாம் வீடு என்று வரும் பட்சத்தில் களத்திரம், அதாவது ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண் என்று வரும் பட்சத்தில் அவர்களுடைய திருமண வாழ்க்கை அல்லது கணவனுடைய அந்நுண்ணியத்தன்மை சற்று பாதிக்கக்கூடிய அமைப்பாகவும் பார்க்கப்படுகிறது. ஏனெனில் அந்த வீட்டுக்கு விரயஸ்தானத்திலே இருப்பதனால் அவர்களுக்கு சிறு சில பிரச்சனைகள் ஏற்படலாம். 12ஆம் வீடு, இந்த காலச்சக்கரத்துக்கு 12ஆம் வீட்டில் சம்பந்தம் வரும் பொழுது அவர்கள் வெளியூர் செல்லக்கூடிய அமைப்பும் ஒரு சிலருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பும் ஏற்படக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அடுத்து ஒரு சிலருக்கு திருமண வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாகவும் பார்க்கப்படுகிறது. ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண். நண்பர்கள் மூலம் நன்மதிப்பும் உயர்வும் ஏற்படுகிறது. அரசியல்வாதிகளுக்கு என்று வரும் பட்சத்தில் அரசியலுடைய அமைப்பு மிகவும் அற்புதமாக அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதாவது பொதுமக்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் உள்ள தொடர்பு நல்ல வகையாக அமைகிறது என்று எடுத்து காட்டுகிறது. எட்டாம் வீடு என்று வரும் பட்சத்தில் கேது பகவான் இருப்பதனால் குரு பகவானுடைய பார்வையின் அடிப்படையில் பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் பிற்பகுதியில் சரி செய்யக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஒன்பதாம் வீடு என்று வரும் பட்சத்தில் அவற்றில் சுக்கிரன் வீடாக வருகிறது. சுக்கிரன் உச்சம் பெற்று காணப்படுகிறார். அங்கு பரிவர்த்தனை மூலம் இவருக்கு ஏற்படக்கூடிய பொருளாதார வளர்ச்சி, அதாவது முன்னோர்களுடைய கொடுக்கக்கூடிய அமைப்பு, தாய் தந்தை அல்லது தாய் தன் தாத்தா வகையின் மூலம் இவர்களுக்கு நல்ல வகையான ஒரு முதலீடாகவும் முதலீடு என்று இவர்கள் செய்யும் பட்சத்தில் அவர்களுக்கு கொடுத்து உதவக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துகிறார்கள்.
அவர்கள் மூலம் ஆசீர்வாதமும் கிடைக்கிறது. நல்ல வகையான இந்த மாதத்தில் ஒரு முன்னோர்கள் மூலம் நல்ல வகையான ஒரு அமைப்பு பார்க்கப்படுகிறது. பத்தாம் வீடு. பத்தாம் வீடு என்று வரும் பட்சத்தில் தொழில் ஸ்தானம். தொழில் என்று வரும் பட்சத்தில் இவர்களுக்கு கனிம வகை தொழில் நன்றாக இருக்கிறது. கனிமம் என்று சொன்னால் தாமிரம், தங்கம், வெள்ளி இவற்றின் மூலம் ஒவ்வொருவர்களுடைய தொழில் நிலையின் அடிப்படையில் இரும்பு கனரக தொழிற்சாலை, சிறிய குறுகிய வகை தொழிற்சாலை இவற்றை வைத்திருப்பவர்களுடைய நிலை சற்று மேலோங்கக்கூடிய நிலை காணப்படுகிறது. ஸ்டாக்கின் மூலம் இவருடைய தொழிலினுடைய அமைப்பு உயர்கிறது, லாபம் கூடுகிறது. ஒரு சிலருக்கு விவசாயம் என்று வரும் பட்சத்தில் விவசாயத்தின் மூலம் நல்ல வகை வருமானம் ஏற்படக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. நிலத்திற்கு மேல் வரக்கூடிய அமைப்பு என்று வரும் பட்சத்தில் அவர்கள் நல்நிலையாக பார்க்கப்படுகிறது. நிலத்திற்கு அடிப்பகுதியில் விளையக்கூடிய விளைச்சலின் அடிப்படையில் தீமையாகவும் பார்க்கப்படுகிறது. பருவநிலையின் அடிப்படையில் இவர்களுக்கு சிறு சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அவற்றை சரி செய்யக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஒரு சிலருக்கு கார்ப்பரேட்டின் மூலம் கமிஷன் அடிப்படையில் ஏற்படக்கூடிய வாய்ப்பாகவும், அரசு சார்ந்த வகையின் மூலம் கமிஷன் பெறக்கூடிய தொழிலில் ஈடுபட்டவர்கள் அல்லது LIC இது மாதிரி வகையில் ஏற்படக்கூடிய அமைப்பாக இருப்பவர்களுக்கு நல்ல வகையான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. நில புரோக்கிங் தொழில், புரோக்கிங் கமிஷன் அடிப்படையில் செய்யக்கூடிய எந்த வகை தொழிலாக இருந்தாலும் கமிஷன் சார்ந்த செய்பவர்களுக்கு கும்பராசிக்காரருக்கு மிகவும் அற்புதமான ஒரு பண வரவாக இந்த மாதத்தில் பார்க்கப்படுகிறது. அடுத்து 11ஆம் வீடு மகிழ்ச்சியாகவும் நல்ல லாபம் தரக்கூடிய அமைப்பாகவும் பார்க்கப்படுகிறது. இந்த மாதத்தில் பொதுவாக கும்பராசிக்காரர்களுக்கு மிகவும் அற்புதமான காலமாக பார்க்கப்படுகிறது. 12ஆம் வீடு என்று வரும் பட்சத்தில் வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம், அதாவது தன்னுடைய இருப்பிடத்திலிருந்து வெளியில் செல்லக்கூடிய அமைப்பு மூலம் லாபம், உல்லாச பயணங்கள் இவற்றின் மூலம் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த மாதத்தில் ஏப்ரல் மாதத்தில் கும்பராசிக்காரர்களுக்கு பலன் எவ்வாறாக நிர்ணயம் பெறுகிறது என்பதை பற்றி பார்த்தோம். அடுத்த மாதத்தில் அல்லது அடுத்த வீடியோவில் வேறொரு நிகழ்ச்சி பற்றி பார்க்கலாம். நமச்சிவாய வாழ்க.